எந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் தயங்காம எனக்கு கால் பண்ணுங்க.
வேண்டாம் தம்பி,
என்ன சக்தி இதெல்லாம்?
இந்தாங்க என் கார்டு.
வேண்டாம். கடவுள் புண்ணியத்துல நாங்க நல்லாவே இருக்கோம். ஏதோ எங்களால முடிஞ்ச உதவி நாங்க செஞ்சிருக்கோம். அதுக்கு பிரதிபலன் எதிர்பார்க்கறது ரொம்ப தப்பு தம்பி.
ஆமா சார், தெரிஞ்சோ தெரியாமலோ எங்க அக்கா உங்களை தம்பின்னு சொல்லிட்டாங்க. தம்பிக்கு உதவி செஞ்சதுக்கு அக்காவுக்கு கூலி கொடுத்துறாதீங்க.
நித்திலா, போலாமா?
இல்ல, நான் வரல. எனக்கு பயமா இருக்கு, நான் வர மாட்டேன்.
என்னங்க இது, உங்க வீட்டுக்கு போறதுக்கு நீங்க எதுக்காக பயப்படுறீங்க?
இல்ல சக்தி, எனக்கு இவங்களால பார்த்தா பயமா இருக்கு, நான் போல சக்தி. அக்கா நீங்க சொல்லுங்கக்கா, நான் இங்க இருந்துடுறேன், நான் போலக்கா.
என்னம்மா இது, சின்ன குழந்தையாட்டம் அடம் பிடிக்கிற?
இல்லக்கா, எனக்கு அவங்க கூட போகிறதுக்கு பயமா இருக்கு.
யாராவது ஹஸ்பண்ட் கூட போறதுக்கு பயப்படுவாங்களா?
எனக்கு அவர் யாருன்னே தெரியாம நான் எப்படி போறது?
அவர்தான் உன் புருஷன் நாங்க சொல்றோம்ல.
நீங்க சொல்லிட்டா எனக்கு தெரிய மாட்டேங்குது, நான் எப்படிக்கா போறது?
இங்க பாருங்க, நீங்க அவர் கூட சென்னைக்கு போங்க. அங்க போய் உங்க சொந்தக்காரங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வரலாம் இல்லையா?
ஐயோ பிளீஸ், ஏன் யாருமே என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? என்னால அவர் கூட போக முடியாது.
ஏன் நித்திலா, ஏன் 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 என் கூட வர முடியாது?
தெரியல, ஆனா உங்க கூட வரதுக்கு எனக்கு பிடிக்கல.
நித்திலா, நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன்ல, அப்புறம் என்ன? இது பார், உனக்காக எங்க அம்மா அப்பா தங்கச்சின்னு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரையும் நீ பார்க்க வேண்டாமா?
எனக்கு வேண்டாம், நான் வரல, போங்க நீங்க.
நித்திலா, நான் சொல்றது கேளு.
இதுக்கு மேல என்னால் பொறுமையா இருக்க முடியாது. நான் சொல்றத நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற நித்திலா. இந்த பார், என்னால உன்னை இங்க விட்டு போக முடியாது. நான் இந்த மாதிரி நடந்துக்கிறதுக்கா என்ன மன்னிச்சுக்கோ. வா நித்திலா, வா. நீ எப்படியா வந்துதான் ஆகணும், வா.
ஐயோ இல்ல, நான் வரல. எனக்கு வர பிடிக்கல.
சொன்ன கேளு, வா.
என்ன விடுங்க, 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 நான் வரல.
சொன்ன கேளு நித்தி.
அக்கா என்ன கைது விடுங்க.
நித்திலா,
சக்தி, நான் போல. சக்தி, நான் விடுங்க சொல்றேன்ல, விடுங்க,
மம்மி, கௌரி நம்ம கூடயே இருக்கட்டும் மம்மி.
நித்தி வா நித்தி, வா.
அவரை கூட்டிட்டு போக வேண்டாம்னு சொல்லுங்க மம்மி.
விடுங்க, நான் போல. சக்தி, சக்தி, ஐயோ என்ன விடுங்க, நான் போல, நான் வரல, நான் வரல, நான் வரல.
மம்மி, கௌரி பாவம்.
விடுங்க, விடுங்க, என்ன என்ன விடுங்க, நான் வரல. என்ன விடுங்க
சாரி, என்னை மன்னிச்சிருங்க, நான் கிளம்புறேன்.
சக்தி, சக்தி, நான் போல. சக்தி, நான் வரல, என்ன விடுங்க. சக்தி, சக்தி, விட சொல்லுங்க. சக்தி, சக்தி, நான் போக மாட்டேன்.
ஏய் நித்தி,
சக்தி, எனக்கு போக பிடிக்கல. சக்தி, விடுங்க சொல்றேன், கையை விடுங்க, கையை விடுங்க, நான் போக மாட்டேன்.
ஏய் சொன்னா சொன்ன கேளு நித்திலா, ப்ளீஸ் வா. ஐயோ, ம் ஏறு, வா,
சக்தி, சக்தி, ஐயோ என்ன விடுங்க.
ஏறு, உட்காரு.
ஏன் உங்க கூட வரல? என்ன விடுங்க, நான் போறேன்.
சொன்ன கேளு, வா, நீ ஒழுங்கா உட்காரு.
சக்தி, அக்கா, அக்கா, சக்தி, சக்தி, நான் போல.
நித்திலா ப்ளீஸ், சொன்ன கேளு நித்திலா,
சக்தி, என்ன விடுங்க, நான் உங்க கூட வர மாட்டேன்.
ப்ளீஸ் சொன்ன கேளு.
சக்தி, அக்கா, சக்தி, சக்தி, ஐயோ நான் நான் வர மாட்டேன்னு சொல்றேன்.
நித்தி, நித்தி சொன்ன கேளு. இங்க பாரு, என்ன பாரு, இங்க பாரு.
இல்ல விடுங்க, என்ன விடுங்க, நான் வரல, விடுங்க சொல்றேன்ல, விடுங்க, நான் வர மாட்டேன், விடுங்க.
ஏய் சொன்ன கேளு நித்தி. நித்திலா,
விடுடா என்ன, விடுடா, விடுடா கைய, விடு, விடு, விடு என்ன.
நித்திலா, நித்திலா வேணாம். சொல்றது கேளு.
சக்தி,
வண்டி நிறுத்து.
ஐயோ,
ஆண்டி.
சக்தி, நான் உங்க கூட போல. சக்தி, உங்க கூட போல.
ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம் வாங்க.
சரி, முதல்ல தூக்குங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க.
Bhandham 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 Bhandham.
ம், நிறுத்துங்க. இந்தாப்பா.
யாரு?
எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? என்ன உங்களுக்கு அடையாளம் தெரியுதா? மறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
என்ன வேணும் இப்ப?
ஆ, அப்ப என்ன உங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சிருக்கு.
எதுக்காக இப்ப வந்தீங்க?
உங்களை பாக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். என்னடா இவ நம்மளை பார்க்க வந்திருக்காளேன்னு யோசிக்கிறீங்களா? என்ன சிஸ்டர், நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க எதுவுமே என்ன கேட்க மாட்டேங்கிறீங்க.
முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
என்ன வேணும்னு கேட்டீங்களே, அதுக்கு பதிலா
என்ன எரிச்சல் பண்ணணும்னே வந்திருக்கீங்களா?
என் குழந்தைய என்கிட்ட இருந்து பிரிச்சு என்ன தினமும் அழ வச்சிட்டு இருக்கீங்களே. அட்லீஸ்ட் உங்களை எரிச்சல் கூட பண்ணக்கூடாதா நானு?
நான் எதுக்குங்க உங்க குழந்தைய உங்ககிட்ட இருந்து பிரிக்கணும்? ஆதாரம் எல்லாமே எதையும் பேசாதீங்க.
ஆமா, ஆதாரம் இல்லாததுனாலதான் அந்த ஆனந்தும் நீங்களும் சேர்ந்து என்னை ஏமாத்துனத என்னால நிரூபிக்க முடியல.
நான் எதுக்குமா உன்னை ஏமாத்தணும்?
உங்களோட உதவி இல்லாம நிச்சயமா ஆனந்தால ஹாஸ்பிட்டல்ல இருந்து குழந்தைய எடுத்துட்டு போயிருக்க முடியாது.
உங்களுக்கு என்னாச்சு? இப்படி சண்டை போடதான் வீடு தேடி வந்தீங்களா? உங்க குற்றச்சாட்டுக்கெல்லாம் என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. பிளீஸ் தயவு செஞ்சு இங்க இருந்து போறீங்களா?
சாரி சிஸ்டர், இங்க பாருங்க, எதுக்கு நீங்க இப்படி கோவப்படுறீங்க? உங்ககிட்ட சண்டை போடுறதுக்காக நான் வரல, உதவி கேட்கறதுக்காக வந்திருக்கேன். என்னமோ உங்களை பார்த்த உடனே என்னையும் அறியாம நான் என்னென்னமோ பேசிட்டேன். தயவு செஞ்சு நான் பேசுறது எதையும் மனசுல வச்சுக்காதீங்க.
நல்லா இருக்குங்க நீங்க பண்றது. வீடு தேடி வந்து திட்டிட்டு அப்புறம் உதவி வேணும்னு கேக்குறீங்க. உங்களுக்கு என்ன பை?
பைத்தியமான்னு கேக்குறீங்களா? ஒரு வகையில நீங்க சொல்றது உண்மைதான். ஏறக்குறைய நான் அந்த நிலைமையில தான் இருக்கேன். அந்த மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிற பயத்துலதான் உங்ககிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன்.
சாரிமா, உங்களுக்கு என்னால எந்த உதவியும் பண்ண முடியாது.
என்ன உதவின்னு கேட்காமலே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டீங்களே.
சரி சொல்லுங்க.
என்னதான் அந்த குழந்தை அனாதை ஆசிரமத்துல இருந்து தத்தெடுத்ததுன்னு ஆனந்த் சொன்னாலும் அது உண்மை இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். அந்த குழந்தையோட அம்மா நான் தாங்கிறது உங்களுக்கு தெரியும். என்னால அந்த ஆனந்தோட போராட முடியல. தினமும் என் குழந்தைய நினைச்சு நான் செத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்காக என் குழந்தைய அவங்க கிட்ட இருந்து திருப்பி வாங்கி கொடுக்க சொல்லி உங்களை கேட்கல. ஒரு தாயா என் குழந்தைக்கு நான் செய்ய வேண்டிய கடமைய செய்ய விடுங்கன்னு கேட்கறதுக்காக வந்திருக்கேன்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னே எனக்கு புரியல.
என் குழந்தைக்கு நான் ஃபீட் பண்ணணும். ஒரு தாய் தன் குழந்தைக்கு பாலூட்ட முடியாம இருக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம்னு நிச்சயமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால வரக்கூடிய உணர்வு பூர்வமான பிரச்சனையும் மருத்துவ ரீதியான பிரச்சனையும் என்னங்கிறது உங்களால நிச்சயமா புரிஞ்சுக்க முடியும். இங்க பாருங்க, ஆனந்த் இல்லாத நேரமா பார்த்து நான் வீட்டுக்கு வரேன். தயவு செஞ்சு என் குழந்தைக்கு ஃபீட் பண்ண அலோவ் பண்ணுங்க சிஸ்டர், ப்ளீஸ்.
தயவு செஞ்சு வெளில போறீங்களா?
சிஸ்டர்
வெளிய போமா. போனா போது பிள்ளைய பறி கொடுத்தவளேன்னு பார்த்தா என்னையே சிக்கல்ல மாட்டி விடலான்னு பாக்குறியா? வெளியில போ,
ப்ளீஸ் சிஸ்டர், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன்.
வெளியில போமா நீ.
சிஸ்டர் சிஸ்டர் நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சிஸ்டர்.
Bhandham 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 Bhandham.
Hello
Hello அப்பா, நான் செல்வா பேசுறேன்.
செல்வா, சொல்றா.
அப்பா, நிதிலா கிடைச்சிட்டாப்பா.
நிஜமாவா? அப்பாடா, இப்ப தாண்டா என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா, இத்தனை நாளா அவ எங்க இருந்தா, இப்ப எங்க இருக்கா?
ஹோசூர்ல இருந்தாப்பா. அவளுக்கு கோமா ஸ்டேஜ்லாம் சரியாயிடுச்சு. ஆனா
ஆனா ஆனா என்னடா
அவளுக்கு அம்னீஷியாவாம்ப்பா.
என்னடா சொல்ற?
ஆமாப்பா, அவளுக்கு எல்லா விஷயமும் மறந்து போச்சு. இனி அவளுக்கு அடையாளம் தெரிலப்பா. எல்லாம் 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 பண்ண பாவம்ப்பா.
டேய் அழாதடா, என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் விவரமா சொல்றா.
என்னது, வண்டியில இருந்து கீழே குதிச்சுட்டாளா? இப்ப எப்படா இருக்கா?
ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலப்பா.
நீ எதுக்கும் கவலைப்படாத, மனசை தளர விடாத. நான் இப்பவே புறப்பட்டு அங்க வர்றேன். நீ தைரியமா இரு, நித்திலாவுக்கு எதுவும் ஆகாது.
அவளுக்கு என்ன அடையாளமே தெரியலப்பா.
சரிடா, நான் தான் வந்துடுறேன்னு சொல்றேன்ல. எந்த ஹாஸ்பிட்டல்னு சொன்ன?
மகாத்மா காந்தி மெடிக்கல் ஃபவுண்டேஷன்.
நான் இப்ப உடனே புறப்பட்டு அங்க வந்துடுறேன்டா. நீ தைரியமா இரு, எதுக்கும் கவலைப்படாத.
சரிப்பா.
Doctor
Doctor,
Nothing to worry, she is all right now.
doctor Gowri.
கீழே விழுந்ததுனால கொஞ்சம் காயம் ஏற்பட்டிருக்கு, மற்றபடி எந்த ப்ராப்ளம் இல்லை.
Okay,
நாங்க போய் பார்க்கலாமா?
தாராளமாக பார்க்கலாம்.
thank you doctor.
Thank you.
நான்
ஏய் இரு,
என்னக்கா என்ன?
நீங்க போய் பாருங்க.
நிதி,
ஐயோ, நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன், நான் இங்க இருந்து வர மாட்டேன், போயிடு இங்க இருந்து.
உனக்கு.
நான் வர மாட்டேன். அக்கா, இல்லக்கா, நான் இங்க இருந்து போக மாட்டேன். எனக்கு போக பிடிக்கல. தயவு செஞ்சு என்ன அனுப்பிடாதீங்க, நான் போக மாட்டேன். அவரை போக சொல்லுங்க, நான் போக மாட்டேன்.
சரி
அக்கா, நான் போக மாட்டேங்கா. இல்லக்கா, எனக்கு இங்க இருந்து போக பிடிக்கல, நான் போக மாட்டேன். என்ன அனுப்பிடாதீங்க ப்ளீஸ். நான் போல, நான் போக மாட்டேன். சக்தி, இது போக மாட்டேன் சக்தி, போக மாட்டேன். என்ன அனுப்பிடாதீங்க, எனக்கு போக பிடிக்கல சக்தி.